ஹலோ. ஐயோ, என்ன என்னமோ சொல்லுவாங்களே, என்ன என்னமோ சொல்லுவாங்களே. ஆ, நான் லூசாங்க, நான் லூசா. வேற என்ன? ஓ, உங்களுக்காக ஏதோ ஒண்ணு கொண்டு வந்திருந்தேன். ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு. ஐ, இந்தா இருக்கு. இது என்ன தெரியுமா? ஆ, போ லூசு, இது குச்சி. இது ஆ, பேனாவா? சரி ரைட்டு, நீங்க சொன்ன மாதிரி பேனாவாவே இருந்து போட்டோம். இது யாரு எழுதுன பேனா தெரியுமா? மகாகவி பாரதி அப்படின்ற ஒரு கவிஞர் எழுதின பேனாங்க. இந்த பேனா வச்ச ஒரு ஒரு இரு வர்றேன், உன்னை பத்தி சொல்லுவேன், பயப்படாத. இந்த பேனா வச்ச ஒரு ஒரு கவிதை எழுதுறாருங்க. தேடிச்சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து தரை கூடி கிளப்பருவமேதி கொடுங்கூற்றுக்கிற பின் மாயும் பல வேடிக்கை மனிதனை போல. ஐயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு ஒரு கவிதை எழுதுறாருங்க. இந்த பேனாவை ஆ, சார் நீங்க இந்த பேனா வச்சு எழுதி பாக்குறீங்களா சார்? அக்கா நீங்க இந்த பேனா வச்சு எழுதி பாக்குறீங்களா? அண்ணே நீங்க இந்த பேனா வச்சு எழுதி பாக்குறீங்களா? ஐயோ, உங்களுக்கு கொடுக்கலைனாலும் மனசு கஷ்டம். சரி இந்தாங்க, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. அடுத்ததா அடுத்ததா இந்த ஐ இந்தா இருக்கு.
இந்த வாட்சை கேளுங்களேன், இந்த வாட்ச் போட்டுருக்காங்க கேளு.
டொக் டொக் டொக். இதை தூக்கி போட மாட்டேன். டொக் டொக். ஐயா, நீ இன்னும் ஓடுறியா? நீ இன்னும் ஓடுறியா? நீ ஓடலைன்னு நடந்து நான் பயந்துட்டேன் தெரியுமா? நான் பயந்துட்டேன். இது யாரு தந்த வாட்சி தெரியுமா? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா கொடுத்த வாட்சி. அவர் எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு என் கையில இந்தாடா தம்பி அப்படின்னு கட்டி விட்டு போனாரு. இந்த அவரு இளைஞர்களுக்காக பல விஷயம் சொல்லியிருக்கிறாருங்க. அதுல ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நானும் கண்டுகிட்டே தான் இருக்கேன். என்னை எல்லா பையனும் லூசு லூசுன்னே சொல்றானே. சரி ரைட்டு, அடுத்ததை பார்ப்போம், அடுத்ததை பார்ப்போம். இந்தா வர்றேன்.
மண்ணு மண்ணு.
அடுத்து இது என்ன தெரியுமாயா? ஏய், வெறும் மண்ணுன்னு சொல்லாதீங்கப்பா, இதெல்லாம் வாழ வைக்கக்கூடிய சாமியா. இந்த மண்ணுல இந்த மண்ணு இருக்கே, இந்த மண்ணு இதுல நம்ம ஒரு விதைய போட்டா போதுயா, ஒரு விதை போட்டா போதும், விரை தண்டி இருப்பியா? விதை நீ விரை தண்டி இருப்பியா? இருக்க மாட்ட. உன்னை போடுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? ஏய், கஷ்டம்லாம் இல்லடா, இங்க வம்புக்கு பண்ற அதெல்லாம் நீ எதுக்கு பேசுற? வந்த விஷயத்துக்கு வா. ஆஹ், இந்த மண்ணுல நம்ம ஒரு விதைய போட்டோம் அப்படின்னா அதை செடியாக்கி மரமாக்கி பூவாக்கி காயாக்கி கனியாக்கி நம்மளுக்கு தருதுப்பா. அப்படிப்பட்ட மண்ணை நம்ம மறந்துட்டோமேயா, அப்படிப்பட்ட மண்ணை நம்ம மறந்துட்டோமே. எங்கேயோ ஒரு மூலையில விவசாயி செத்துக்கிட்டு இருக்கிறான்டா, அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலை வேணாம்டா.
டேய், அதை பத்தி உங்களுக்கு கவலை வேணாம். நம்ம ஊர்ல மரம் அழிஞ்சுக்கிட்டு வருதுயா, நம்ம ஊர்ல மரம் அழிஞ்சுக்கிட்டு வருது. உன் அப்பா வச்ச மரம், உன் தாத்தா வச்ச மரம், ஏன்டா டேய், உன் பாட்டை வச்ச மரம் கூட இன்னும் இருக்குடா. நீ வச்ச மரம் ஒண்ணுமே வரலையடா. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்மளாம் மரமே வைக்கிறது இல்ல சாமி. இனிமேலாவது ஆளுக்கு ஒரு கன்று வளர்த்து பார்ப்போம், ஒரு கன்று வளர்த்து பார்ப்போமே. வருங்கால சந்ததியை நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கிளைய வெட்டினா ஒரு மரம் இல்லைனே, ஒரு மரம் இல்லக்கா, ஒரு கிளைய வெட்டினா ஒரு யுகத்தையே நம்ம அழிக்கிறோம். பத்து குழந்தைய வர விடாம நம்ம கொல்றோம் சாமி, பத்து குழந்தைய வர விடாம நம்ம கொல்றோம். ஏய், இதெல்லாம் எதுக்குடா அவங்க என்ன சொல்ற? இதை சொன்னா அவங்க காதுக்கு ஏறாதே ஏறாதே. ஏய், இருந்தாலும் சொல்லணும்ல. இப்ப நீ சொல்றதை கேட்டு ஒருத்தன் அந்த போய் நட போயிட்டான் பாரு, எங்க போயிருக்கான்? எங்கேயோ போயிட்டான், ஆனா எங்க போனேன்றே தெரியலையே. அதனால தயவு செய்து சொல்றேன்ப்பா, இது ஏன் மண் இல்லையா, நம்ம மண்ணுப்பா. இதை நம்ம நம்மளே கைவிடலாமாயா? இதை நம்மளே கைவிடலாமா? ஆளாளுக்கு ஆறு அடி போதும்டா அடங்குறதுக்கு, ஆளாளுக்கு ஆறு அடி போதும். அதுக்காக ஆத்து மண்ணை பூரா அள்ளிக்கிட்டு இருக்காண்டா, ஆத்து மண்ணை பூரா அள்ளிக்கிட்டு இருக்கான். நீ உன் குழந்தைக்காக வாங்கி வச்சேன்னு சொல்ற அந்த நிலத்தை, அந்த நிலத்துல ஒரு செடியை வளர்த்து பாரு, அது மரமா வந்துருச்சுன்னா ஓமுள்ள தாண்டா அடுத்து வந்து ஊஞ்சல் ஆட போகுது, ஊரை விட்டு பிள்ளைய ஆட போகுது. கண்டிப்பா என் மண்ணை காப்பாத்துக்கிறான், கண்டிப்பா என் மண்ணை காப்பாத்துக்கிறான். டேய், இதை நான் எனக்காக சொல்லலடா, உங்களுக்காக சொல்றடா. டேய் கிறுக்கு பயல, நீ சொன்னா யாரா கேப்பா, யாரா கேப்பா? சார் நீங்க கேப்பீங்களா சார்? சார் நீங்க கேப்பீங்களா சார்? அக்கா நீங்க கேப்பீங்களா அக்கா? அக்கா அண்ணே நீங்க கேப்பீங்களா அண்ணே? நம்மனா நம்மனா இனிமே என்ன வளர்க்க போறோம்? என்ன வளர்க்க போறோம்? அது நம்மளுக்கு எப்படிப்பட்டது? குழந்தைனே குழந்தை. நம்ம பெண்ணா இருந்தா தான் பெற முடியும்ல இல்ல, ஒரு சின்ன மரக்கண்டை வளர்த்தாலே போதும்னே. நம்ம எல்லாம் தாயாக மாறிட்டோம்னே, நம்மளாம் தாயா மாறிட்டோம்னே. சொன்னா கேளுங்கண்ணே, அண்ணே சொன்னா கேளுங்கண்ணே.